கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெருங்கொண்ட பணவரவு உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீருமென்று கருதக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பயணிக்கிறார். சுக்கிரன் ஏழாமிடத்திற்குள் சஞ்சரிப்பது எதிர்பார்ப்புகளை கண்டிப்பாக முற்றிலுமாக பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த ஆகஸ்ட் மாதத்தின் பதினேழாம் தேதி வரையில் சூரியன் ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திலும் பதினேழாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திலும் பயணிக்கப் போகிறார். கண்டிப்பாக ராஜகிரகமான சூரியனின் அமைப்பு இந்த மாதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்களை அடித்து நொறுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை தான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மேலும் உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் பன்னிரண்டு வீடுகளிலும் மாறி மாறி பயணிக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான மாறுதல்களை கண்டிப்பாக சந்திர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். இது மிகச்சிறப்பு. நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட நன்மைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மங்களகாரகரான செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை நான்காமிடத்தில் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகரமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள், வில்லங்கங்கள் ஆகிய அனைத்துமே அடித்து நொறுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக உள்ளது. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் நடுப்பகுதியான ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் சனி பகவான் ஜென்மத்தில் வக்ரநிலையில் இருப்பதால் சனி பகவானுடைய தாக்கங்களும் கெடுபலன்களும் இருக்காது. எனவே இந்த காலகட்டத்தில் மிக அருமையான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று பதிமூன்றாம் தேதி முதல் பலமாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணிக்கப் போகிறார். சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களினால் பாதிப்புகள் இருக்காது. ஏனெனில் ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். ஆக குரு கேதுவை பலமாக பார்ப்பதால் கேதுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் முற்றிலுமாக விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது.
இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பெருங்கொண்ட பணவரவு கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மற்றும் குரு உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெகுகாலங்களாக தேடிக்கொண்டிருக்கின்ற வாழ்க்கை துணை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையும். மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்களும் உண்டு. இதுவரையில் சிறு சிறு பிரச்சனைகள் கூட மிக பெரிதாக மாறிய நிலை தற்போது மாறுகிறது. இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி பெருங்கொண்ட பணவரவு யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வெகுகாலங்களாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. தங்கம் வெள்ளி உள்ளிட்ட மேலும் பல ஆபரணங்கள் சொத்து வண்டி வாகனங்கள் வீடு நிலம் வீட்டுமனை போன்றவற்றை வாங்கக்கூடிய முயற்சியில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே இவ்வாறான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் கடந்த காலங்களில் பல பொருள்களை தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவ்வாறான தொலைந்து போன இழந்த பொருட்கள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும் வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சனி குரு சூரியன் சுக்கிரன் என பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் பலன்களையும் நிறைந்து இனிதாக பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அதை சிறப்பாக பிரம்மாண்டமாக அதிரடியாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு செலவுகளை மீறி வரவுகள் அதிகரிக்கும். செலவுகள் ஏற்பட்டாலும் அவை சுப செலவுகளாக மாறும். அதாவது உங்களிடம் இருக்கும் பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்கள் அனைத்தையும் அடைத்து முடிக்க முடியும். எனவே குழப்பமான மனநிலை தவிர்க்கப்பட்டு எதிர்காலத்தை பற்றியான அச்சம் விலகும். திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷங்கள் கண்டிப்பாக இனிதாக நடந்தேறும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் முரண்பாடான சிரமங்கள் சிக்கல்கள் கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் பாசம் அந்நியோன்யம் நல்லிணக்கம் ஏற்படுவதற்கான யோகங்களும் உருவாகியுள்ளது. உங்களுடைய நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் பெருங்கொண்ட பணவரவு உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக ஜென்மசனியின் ஆதிக்கமிருந்தாலும் கூட வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக பெருகும்.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையை அமைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பல வருடங்களாக எதிர்பார்த்து கிடைக்காமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை கருக்கூடி புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்துள்ளது. வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள், புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளும் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைந்து கிடைக்கிறது. வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. உற்பத்தி அதிகரிக்கும். சந்தை நிலவரம் மிகப்பெரிய அளவில் வியாபாரத்துறை தொழில்துறைக்கு மிகவும் சாதகமாக அமைகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனிபகவான் ஜென்மத்தில் வக்ரநிலையிலிருப்பதால் மனம்போன போக்கிலே செயல்படாமல் எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய இலக்கை நோக்கி செயல்படக்கூடிய விதத்தில் நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை பெறுவதற்கான யோகங்கள் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்திலும் திருப்திகரமான வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. கலைத்துறை ரீதியாக உங்களுடைய தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. உங்களுடைய தனித்திறமையின் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சி யோகங்களை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களிடம் இருக்கக்கூடிய தனித்திறமையை கண்டறிவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. அவற்றின் மூலமாக பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதிக்கு திரும்புவதால் மாணவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் முதிர்ச்சி என்று கருதக்கூடிய விதத்தில் அரசியல் பக்குவத்தின் மூலமாக எல்லாவிதமான விஷயங்களையும் திறம்பட செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கிறது. எப்பேற்பட்ட இடர்பாடுகளிருந்தாலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அவற்றை சுலபமாக கடந்து மிகச்சிறப்பாகவும் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது.
விவசாயம் சார்ந்த விஷயங்களில் விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்கலயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே விவசாயத்தில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அபரிவிதமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் பண்ணை நிலம் போன்றவற்றை வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குருபகவானும் சுக்கிரபகவானும் மிகச்சிறப்பான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான விஷயங்களிலும் காரிய வெற்றிகளும் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். மேலும் பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் நெருக்கடிகள் அனைத்துமே விலகி உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் மனநிறைவும் கண்டிப்பாக பன்மடங்கு அதிகமாகும். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு அல்லது அம்மன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் சிக்கல்கள் தாமதங்கள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.